அன்பார்ந்த சிம்ம ராசிக்காரர்களே, சிம்மம் என்ற ராசி பெயரை கேட்டாலே சக்தி, செல்வாக்கு, ஆதிபத்தியம் மற்றும் அரச ஆணை போன்ற சொற்கள் நம் மனதில் துளிர்க்கும். இவர்கள் நடந்து செல்லும் போது கூட ஒரு ராஜகீய அதிர்வை வெளிப்படுத்துகிறார்கள். பிறந்தவுடன் தலை உயர்த்தி வாழ்வதை விதி அவர்களுக்கு எழுதி கொடுத்தது போல அவர்களின் முகத்தில் ஒரு ஒளிமயமான கதிர் பளிச்சிடும். எங்கு சென்றாலும் பார்வை அவர்கள் மேல் தானாக விழும். சூரியன் இவர்களின் அதிபதி. சூரியனைப் போலவே இவர்களும் தங்கள் வாழ்க்கையில் ஒளியை பரப்புவார்கள். சூரியன் உலகை வெளிச்சம் கொடுப்பது போல சிம்மராசிக்காரர்கள் தங்கள் சுற்றுப்புறத்தில் உள்ளவர்களுக்கு ஆதரவு, உற்சாகம், நம்பிக்கை ஆகியவற்றை பரப்புவார்கள். இவர்களின் மன உறுதி இரும்பு போல வலிமையானது. ஒருமுறை முடிவு செய்தால் அதை செய்வது அவர்களுக்கு கடமையாகும். வெற்றியை அடைவது இவர்களுக்கே உரிய இயல்பு. இவர்கள் சாதாரண மக்கள்கள் அல்ல. பிறவியிலேயே தலைமை பொறுப்பு ஏற்கும் தன்மையுடன் பிறந்தவர்கள். எந்த குழுவிலும் இவர்களின் கருத்து முக்கியமானதாகும். மக்கள் இவர்களை பின்பற்றுவார்கள். அவர்களின் சொல் ஒரு அறிவுரை போல மதிக்கப்படும். சிம்ம ராசிக்காரர்களின் குரல் ஒரு அரங்கம் முழுக்க எதிரொலிக்கும் வலிமையை கொண்டது. அருமை, அதிர்ஷ்டம், அழகு, ஆடம்பரம் இவர்களின் வாழ்க்கையின் அடையாளங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் அழகையும் ஆடம்பரத்தையும் நேசிப்பவர்கள். சிறந்த பொருட்கள், உயர்ந்த வாழ்வு, மேம்பட்ட நிலை ஆகியவை இவர்களின் கனவுகள் அல்ல, நிஜமாகும். அவர்கள் வாழ்வில் அரச மாளிகை போன்ற மகத்துவம் வெளிப்படும். வீட்டில் தங்க நிற அலங்காரம் இருந்தாலும் அதில் ஒரு சிம்ம மெருகு தெரியும். உயர்வு இவர்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்று. சிம்ம ராசிக்காரர்கள் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு மேலே எழுந்து விடுவார்கள். இவர்களின் விதி ஒரு பீனிக்ஸ் பறவை போல எழும். எத்தனை முறை சாம்பலானாலும் மறுபடியும் பொலிவுடன் எழுவார்கள். உலகம் இவர்களை வீழ்த்த முயன்றாலும் வெற்றி இவர்களின் கையில்தான் நிற்கும். அன்பிலும் அதே ராஜபீடம். இவர்கள் காதலிக்கும் போது அது சாதாரணமானது அல்ல, அது ராஜபாசம். உண்மையான, ஆழமான, பெருமை மிகுந்த காதல் இவர்களின் இதயத்தில் ஒளிந்திருக்கும். தங்கள் அன்புக்குரியவர்களை வானத்தில் நட்சத்திரம் போல் உயர்த்தி வைக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. சிம்ம ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் சென்றாலும் தங்கள் ஒளியால் அதனை பிரகாசமாக்குவார்கள். கலை, அரசியல், தொழில் அல்லது ஆன்மீகம் எதிலாக இருந்தாலும் இவர்களின் பெயர் வானில் மின்னும் நட்சத்திரமாக ஒலிக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது சிம்ம ராசிக்காரர்களின் கிரக நிலைகள். அதாவது சூரியன் என்ற அதிபதி, இதுதான் அவர்களின் வாழ்க்கையின் அடித்தளம். சூரியன் சக்தி, ஒளி, புகழ், அதிகாரம் ஆகிய அனைத்தையும் குறிக்கிறது. அதனால்தான் சிம்ம ராசிக்காரர்களின் கண்களில் ஒளி, பேச்சில் அதிகாரம் மற்றும் செயலில் தன்னம்பிக்கை நிரம்பியிருக்கும். அவர்களுக்கு பிறந்தவுடன் சூரியனின் ஆசையே பிறப்பின் சக்தி ஆகிவிடுகிறது. சூரியன் வலுவாக இருந்தால் இவர்களின் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எந்த இருளும் இவர்களை மூட முடியாது. சூரியனுடன் இணையும் கிரகங்களின் ஆசி. சிம்ம ராசியில் சூரியன் சுக்கிரன், புதன் அல்லது குருவுடன் சேரும் போது மகத்தான ராஜயோகம் உருவாகும். இது இவர்களுக்கு அரசியல், ஊடகம், கல்வி, கலை, தொழில் மற்றும் சமூக முன்னேற்றத் துறைகளில் பெரும் புகழை அளிக்கும்.
அவர்களின் வார்த்தைக்கு மக்கள் மதிப்பு கொடுப்பார்கள். அவர்களின் முடிவுகள் வலிமையாக விளங்கும். இந்த ராசிக்காரர்கள் நடந்தது பேசும் பிராண்ட் போல பிரபலம் அடைவார்கள். குரு கிரகத்தின் ஆசி பொன்னாக மாறும் தருணம். குரு சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிதி பாக்கியம், ஆழ்ந்த அறிவு மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை வழங்கும். குரு நல்ல நிலையில் இருந்தால் இவர்களின் வாழ்க்கையில் பணவரவு நின்று விடாது. முதலீடு, சொத்து, நிலம், கார், வீடு என அனைத்தும் வரிசையாக இவர்களிடம் வந்து சேரும். இவர்கள் ஒரு திட்டம் எடுத்தால் அதை பெரிய வெற்றியாக மாற்றும் திறன் அவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். மேலும் சனி சில நேரங்களில் சிம்மராசிக்காரர்களை சோதிப்பார். ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை நொறுக்கும் நோக்கத்தில் அல்ல, அவர்களை ராஜாவாக மாற்றும் நோக்கத்தில்தான். சிம்மராசிக்காரர்கள் சனியின் சோதனைகளை கடந்து வந்தால் அவர்கள் வாழ்க்கை பொன்னாக மாறும். சனி இவர்களுக்கு ஒழுக்கம், பொறுமை, நிதானம் ஆகியவற்றை கற்றுத்தரும். அதன்பின் வரும் உயர்வு வித்தியாசமானது. சூரியன் பிளஸ் குரு ராஜ்யஸ்தான யோகம், அதிகாரம், பதவி, புகழ். சூரியன் பிளஸ் சனி நிலைத்த வெற்றி யோகம். சூரியன் பிளஸ் புதன் புத்தி ராஜயோகம். சூரியன் பிளஸ் சுக்கிரன் ஆடம்பர ராஜயோகம். இந்த யோகங்கள் சிம்மராசிக்காரர்களை ஒரு சாதாரண மனிதராக விடாமல் விதியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக உயர்த்தும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் சிறந்த இடத்தில் இருக்க விரும்புவார்கள். ஆனால் அவர்கள் விரும்புவதால் அல்ல, அவர்கள் அதற்கே பிறந்தவர்கள். விதி அவர்களை உயர்த்தும், மக்கள் அவர்களை வணங்கும், உலகம் அவர்களை நினைவில் வைத்து கொள்ளும். சூரியன் இவர்களை வழிநடத்தும் ஒளியாக, குரு இவர்களின் வெற்றிக்கு ஆசியாக, சனி இவர்களை வலிமையாக்கும் ஆசானாக வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு ராஜ கதை போல விரியும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை அரச பாணியில் எழுச்சி. சிம்ம ராசிக்காரர்கள் வேலை என்றாலே சாதாரணம் எனும் சொல்லே பொருந்தாது. இவர்களுக்கு தலைமை பொறுத்தே பொருத்தமானது. மற்றவர்களுக்கு கீழாக வேலை செய்வது இவர்களுக்கு சற்றே கடினம். ஏனென்றால் இவர்களின் உடலிலேயே ஒரு அதிகார ஆவி நுழைந்திருக்கிறது. இவர்கள் எது செய்தாலும் அதில் மிகை சிறப்பையும் மரியாதைகளையும் உருவாக்குவார்கள். அவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் அரசு பணிகள், நிர்வாக பொறுப்புகள், மேலாளர் பதவிகள், ஊடகம், கலைத்துறை, சினிமா, அரசியல், கல்வித்துறை, பெரிய நிறுவனங்களின் தலைமை பதவிகள் இவையெல்லாம் இவர்களுக்கு தாய் தேசம் போல பொருந்தும். அவர்கள் பேசும் விதம், தீர்மானம் எடுக்கும் தைரியம் மற்றும் மற்றவர்களை ஊக்கப்படுத்தும் குரல், இதுதான் அவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். சிம்மராசிக்காரர் ஒரு மேடையில் பேசினால் கூட்டம் முழுவதும் அமைதியாக அவரை கேட்கும். அவர்களின் வார்த்தைகள் மந்திரம் போல தாக்கம் ஏற்படுத்தும். அதாவது குரு 10ஆம் பாவத்தில் இருந்தாலோ அல்லது சூரியன் குருவுடன் இணைந்தாலோ வாழ்க்கை மாறும் ராஜயோகம் உருவாகும். இவர்களுக்கு பெரிய பதவி, வெளிநாட்டில் வாய்ப்பு மற்றும் மக்கள் பாராட்டும் அளவுக்கு உயர்வு கிடைக்கும். சனி 10ஆம் பாவத்தில் இருந்தாலும் அது அவர்களை சோதித்த பிறகு வெற்றியின் அரியணைக்கு அழைக்கும். சனி அதே போல சிம்ம ராசிக்காரர்கள் காதலிக்கும் போது அவர்களுடைய மனம் முழுவதும் அன்பாக மாறிவிடும். அவர்களின் பாசம் அழகானது, பெருமை மிக்கது, ஆழமானது. அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை பாதுகாப்புடன் வைத்துக் கொள்வார்கள். அவர்களின் அன்பில் ஒருவித அதிகார உணர்வு இருக்கும். ஆனால் அதுவும் நன்மைக்காகத்தான்.
அவர்கள் ஒருவரை காதலித்தால் அவரை வாழ்க்கையின் அரியணையில் அமர்த்துவார்கள். திருமண வாழ்க்கையில் இவர்களின் துணை அவர்களின் வாழ்க்கையின் ஒளி. சிம்ம ராசிக்காரர்களின் குடும்பம் சுகம், நலன், மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். அவர்கள் தங்கள் குடும்பத்தினரை பெருமையாக காட்ட விரும்புவார்கள். என் குடும்பம் என் பெருமை என்பதே இவர்களின் வாழ்வியல் நம்பிக்கை. மேலும் குரு கிரகத்தின் அசைவால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய பொற்காலம் தொடங்கும். தொழிலில் பெரிய முன்னேற்றம், வருமானத்தில் இரட்டிப்பு உயர்வு, வெளிநாட்டு பயண யோகம் மற்றும் சமூகத்தில் புதிய புகழ். 2028 2030 குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி, பிள்ளைகள் மூலம் பெருமை, புதிய சொத்து வாங்கும் யோகம். 2032 2033 இவர்களின் வாழ்க்கையில் அரசியல் ராஜயோகம் உருவாகும் காலம், பிரபலமாகும் வாய்ப்பு, சமூக வலிமை மற்றும் பெயர் புகழ் எல்லாம் ஒரே நேரத்தில் சேரும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களின் விதி. அவர்கள் சாமானிய பாதையை தேர்வு செய்ய மாட்டார்கள். அவர்கள் தேர்ந்தெடுக்கும் பாதை ராஜமார்க்கம். அவர்கள் போகும் இடம் ஒளியால் நிறைந்தது. அவர்கள் சொல் ஒரு கட்டளை போல ஒலிக்கும். அவர்கள் வாழ்க்கை ஒரு பேரரசின் கதை போல பிரகாசிக்கும். மேலும் இவர்கள் மனதளவில் ஆன்மீக ஆழம் கொண்டவர்கள். வெளிப்படையில் அரச பாணியில் வாழ்ந்தாலும் உள்ளுக்குள் ஒரு தெய்வீக ஒளி எப்போதும் பிரகாசித்து கொண்டே இருக்கும். இவர்கள் கடவுளை நம்புவது வெறும் வழிபாடு அல்ல, அது அவர்களின் உயிரின் அடையாளம். சூரியனை நோக்கி தியானம் செய்தாலோ தினசரி சூரிய நமஸ்காரம் செய்தாலோ இவர்களுக்கு வலிமை 10 மடங்கு அதிகரிக்கும். அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் ஒளி வெளி உலகத்திற்கும் பரவுகிறது. அதனால்தான் இவர்களின் முகம் எப்போதும் மின்னும் ஒளியாக தெரியும். ஆன்மீக சக்திகள் மற்றும் கிரக ஆசிகள். சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சூரியன் ஆன்மாவின் பிரதிநிதி. சூரியன் பாக்கியம், தைரியம், புகழ், ஆன்மீகம் ஆகியவற்றை வழங்கும் போது இவர்களின் வாழ்க்கை ஒளிமயமான பயணமாக மாறும். குரு இவர்களுக்கு தெய்வீக ஞானம் வழங்குவார். சனி நிதானம் கற்பிப்பார். சுக்கிரன் அழகும் மகிழ்ச்சியும் தருவார். இந்த மூன்று கிரகங்களின் சமநிலை இவர்களுக்கு மனநிறைவு பிளஸ் உலக வெற்றி என்ற இரட்டை ஆசிர்வாதத்தை வழங்கும். சூரிய பகவான், முருகன், துர்க்கையம்மன், நரசிம்மர் இந்த தெய்வங்களை வழிபட்டால் இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தாரை வாரும். சிம்மராசிக்காரர்களின் முக்கிய யோகங்கள். ராஜயோகம். சூரியன், குரு, புதன் இணைந்தால் புகழும் பதவியும் சேரும். தனயோகம். சுக்கிரன் நல்ல பாவத்தில் இருந்தால் பணம் பாயும். பாக்கிய யோகம். குரு 9ஆம் பாவத்தில் இருந்தால் பாக்கியம் தானாக வந்து சேரும். தியக்ர திவர்த்தி யோகம். சனி நல்ல நிலையில் இருந்தால் நீண்ட நாள் நிம்மதியும் நிலையான வாழ்க்கையும் உறுதி. இவர்களின் வாழ்க்கையின் யோகங்கள் சற்றே தாமதமாக விளங்கினாலும் வந்தவுடன் நிலைத்த புகழும் செல்வமும் கொடுக்கும். அதே போல 2026 2027ஆம் ஆண்டு வரை குருவின் ஆதரவு மிக வலிமையாக இருக்கும். தொழிலில் திடீர் உயர்வு, அரசு தொடர்பான வாய்ப்புகள், பதவி உயர்வு, வீடு, வாகனம் மற்றும் நிலம் வாங்கும் அதிர்ஷ்ட காலமும் இருக்கிறது. புத்தி மற்றும் பெயர் இரண்டிலும் வளர்ச்சி, புதிய வியாபாரம் தொடங்கும் வாய்ப்பு. சிம்ம ராசிக்காரர்களில் சிலர் ஊடகம், அரசியல், கலைத்துறையில் புகழ் பெறுவார்கள். சனி இவர்களின் உழைப்பை பட்டயம் பெற்ற வெற்றியாக மாற்றும். முக்கியமான மாற்றங்கள் நிகழும் ஆண்டுகள். வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய முதலீடுகள், குடும்ப வளர்ச்சி. இவர்கள் விதியில் மறைந்திருந்த ராஜயோகம் வெளிப்படும்.
மேலும் பெரிய அளவில் செல்வமும் புகழும் சேரும். வீடு, கார், ஆடம்பரம் மற்றும் சமூக மரியாதை எல்லாம் உச்சத்தில் இருக்கும். இது இவர்களின் வாழ்க்கையின் அரச அரியணை காலம் என்று சொல்லலாம். இவர்களின் பெயர், புகழ், குரல் 3 தலைமுறைகள் நினைவில் வைத்துக் கொள்ளும் அளவுக்கு ஒலிக்கும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறக்கும் பொற்காலம். குருவின் அனுகூலம் இவர்களின் தொழில், நிதி, புகழ் மற்றும் மன அமைதியை வலுப்படுத்தும். அரசாங்கம் சார்ந்த வேலைகளில் உயர்வு, தொழிலில் பெரிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், புது வீடு, கார் வாங்கும் ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பெருமையும் சூழும். இது அவர்களின் பிரபலமான முகம் உலகில் உருவாகும் காலம். யாரும் எதிர்த்தாலும் விதி இவர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக இந்த ஆண்டுகளில் சனி சில சோதனைகள் கொடுத்தாலும் அவை நொறுக்குவதற்கல்ல, வலிமையாக்குவதற்காக. இவர்கள் கடின உழைப்பால் அசாத்தியத்தை சாதிப்பார்கள். வியாபாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள், முதலீடுகளில் சிறந்த வருவாய், சமூகத்தில் புதிய உதவி, பிரபலங்களின் வட்டாரத்தில் இணையும் வாய்ப்பு. இந்த காலம் சிம்ம ராசிக்காரர் மாறி உருவாகும் தருணம். அவர்கள் சூரியனைப் போல தங்கள் ஒளியால் எதிர்ப்பை எரித்து விடுவார்கள். இது இவர்களின் வாழ்க்கையின் பொற்கால உச்சம். குரு சுக்கிரன் இணையும் போது இவர்களுக்கு பணம், செல்வம், மகிழ்ச்சி, பாசம், குடும்பம், ஆனந்தம் ஆகிய அனைத்தையும் கொடுப்பார்கள். பெரிய வீடு வாங்கும் யோகம் இருக்கிறது. காரியமாக நிறைவேறும். பிள்ளைகள் மூலம் பெருமை. கலைத்துறையில் இருப்பவர்கள் உலக புகழ் பெறுவார்கள். தொழிலில் இருப்பவர்கள் பிளான்ட் நிலைக்கு உயர்வார்கள். இவர்களின் பெயர் ஒரு வெற்றியின் அடையாளமாக மாறும். மேலும் இந்த காலம் இவர்களுக்கு உள்ள அமைதியும் வெளிப்புற வெற்றியும் சேரும் சமயம். சனி தன் கருணையால் வாழ்க்கையை நிலைநாட்டும். வெளிநாட்டு சொத்து, வியாபாரம், ஆன்மீக பயணங்கள், தாய்நாடு மற்றும் குடும்பத்திற்கு புகழ், ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி. இவர்கள் வாழ்க்கை ஒரு சூரிய உதயத்தைப் போல் ஒளிரும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனின் குழந்தைகள். அவர்கள் நிழலை பார்க்க மாட்டார்கள், ஒளியிலேயே நடந்து கொள்வார்கள். சோதனைகள் வந்தாலும் அவை அவர்களின் கிரீடத்திற்கான படிக்கட்டுகள். 2035க்கு பின் இவர்களின் பெயர் ஒலிக்கும். ஒரு ராஜபாட்டை, ஒரு வாழும் வரலாறு. அவர்களின் விதி வெற்றியின் தீ. அவர்களின் வாழ்க்கை ஒளியின் நதி. அவர்களின் அடையாளம் அரசன் பிறந்தான், தோல்வி அவரை தொடாது. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனின் தெய்வீக ஒளியில் பிறந்தவர்கள். இவர்கள் பிறந்ததிலிருந்தே அவர்களின் தன்மை மற்றவர்களை விட பிரத்யேகமானது. சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்தை ஆள பிறந்தவர்கள். இதை பெருமையாக அல்ல, இயற்கையாகவே தாங்கிக் கொள்வார்கள். அவர்கள் மனதின் ஆழத்தில் எப்போதும் ஒரு நம்பிக்கை நெருப்பு எரிகிறது. அந்த நெருப்பு தான் அவர்களை ஒவ்வொரு தோல்விக்கு பிறகும் மீண்டும் எழுப்புகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை இல்லாமல் ஒரு நாளும் இருக்க முடியாது. அவர்கள் நான் முடியும் என்று சொல்லும் போது அது வெறும் சொல்லல்ல, அது ஒரு வாக்குறுதி. அவர்கள் வாழ்க்கையை அதிர்ஷ்டம் மீது நம்பி நடத்த மாட்டார்கள். செயல் மூலம் அதிர்ஷ்டத்தை உருவாக்குவார்கள். அவர்கள் நினைத்தால் முடியாதது ஒன்றுமில்லை. எந்த பிரச்சனையிலும் அவர்கள் பயப்படுவதற்கு முன் தீர்வு காண்பார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் அரச பாணியில் நடக்கும், பேசும், வாழும் மக்கள். நேர்மையானவர்கள். பொய், ஏமாற்றம் ஆகியவற்றை வெறுப்பார்கள்.
தங்கள் நம்பிக்கைக்குரியவர்களுக்கு உயிரையே கொடுக்க தயங்க மாட்டார்கள். தங்கள் மேல் அநியாயம் நடந்தால் அது இவர்களை தீ போல கொதிக்க வைக்கும். ஆனால் ஒருவேளை மன்னித்துவிட்டால் மறுபடியும் பேசாமல் நிம்மதியாக போகிறார்கள். கடைசி வரை நம்பிக்கையுடன் இருப்பது இவர்களின் மிகப்பெரிய பலம். இவர்கள் தங்கள் சொந்த உலகத்தை உருவாக்குவார்கள். அந்த உலகில் மதிப்பு, மரியாதையும் நேர்மையும் முக்கியம். அதே போலதான் சிம்மராசிக்காரர்கள் ஒரு உறவிலும் நடுநிலையாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் முழுமையாக ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு நண்பன் என்றால் அது ஒரு சல் அல்ல, அது ஒரு உறுதி. அவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் அந்த அன்பு வாழ்நாள் பிணைப்பு ஆக மாறும். அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை தெய்வம் போல பாதுகாப்பார்கள். அவர்களின் பாசம் சூடானது, ஆழமானது, ஆனாலும் சுயமரியாதை கொண்டது. அவர்களின் காதல் ஒரு ராஜ மகுடம் போல பிரகாசிக்கும். அழகாகவும் உண்மையாகவும் அவர்கள் ஒருவரை காதலிக்கும் போது அவரை உயர்த்தி வைப்பார்கள். அவர்களின் அன்பு பெருமையுடன் கூடியது. அவர்களை துரோகம் செய்தால் அந்த இதயம் ஒருமுறை உடைந்தால் மீண்டும் பழைய நிலைக்கு வராது. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றி என்பது ஒரு விருப்பம் அல்ல, அது அவர்களின் மதம். அவர்கள் ஒவ்வொரு செயலிலும் ஒரு நோக்கத்துடன் செய்வார்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அவர்களின் நம்பிக்கை, மரியாதை மற்றும் பெருமை ஆகிய மூன்று தூண்களில் கட்டப்பட்டுள்ளது. நான் விழுந்தாலும் நான் மீண்டும் எழுவேன், ஏனென்றால் நான் சிம்மம், எப்போதும் ராஜா குரலில் பேசுவேன். அவர்கள் தோல்வியிலிருந்து பயம் கொள்ள மாட்டார்கள். தோல்வி அவர்களுக்கு கற்றல். அவர்கள் எப்போதும் உயரத்தை நோக்கி நடந்து கொள்வார்கள். நிலைத்திருப்பதே வெற்றி என்பதை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நிரூபிப்பார்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் உள்ளத்தில் ஒரு தீயின் ஜோதியை தாங்குகிறார்கள். அந்த ஒளி அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு இருளையும் ஒளிரச் செய்கிறது. அவர்களின் குரல் ஒரு ஊக்கத்தின் குரல். அவர்களின் பார்வை ஒரு நம்பிக்கையின் வெளிச்சம். அவர்கள் வாழ்வில் தோன்றும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு செல்கிறார்கள். அவர்களின் ஆவி தன்னம்பிக்கையின் சின்னம், தெய்வீக ஆற்றலின் வடிவம். சூரியனைப் போலவே அவர்கள் எப்போதும் ஒளி தருவார்கள், ஒருபோதும் இருளாக மாற மாட்டார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் சிம்ம ராசிக்காரர்கள் பேசும் போது கம்பீரம், நடக்கும் போது நம்பிக்கை, நேசிக்கும் போது உண்மை, வாழும் போது அரச மரபு. அவர்களின் வாழ்க்கை ஒளியின் கவிதை. அவர்கள் வந்த இடம் இருள் இருந்தாலும் சென்ற இடம் ஒளி நிறைந்தது. மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது பொற்காலம். குரு துலாம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணிக்கும் போது அதிர்ஷ்ட நெருப்பு வெடிக்கும். இந்த காலத்தில் நீண்ட காலமாக நினைத்த கனவு தொழில் அமையும். வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய பங்குதாரர்கள், பெரிய வணிக வளர்ச்சி, அரசாங்கம், பெரிய நிறுவனங்கள் அல்லது தலைமை பொறுப்புகள் இவர்களிடம் வரும். புகழ், விருது, மரியாதை ஆகியவை தானாக வரிசையாக வந்து சேரும். இதுதான் சிம்ம சூரிய காலம். எல்லாவற்றிலும் உச்சிக்கு ஏறும் நிலை. வீடு வாங்கும் யோகம். அரச அரண்மனைக்கு நிகரான வீடு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது ஒரு ஆசை அல்ல, அது அவர்களின் மரியாதையின் அடையாளம். 2027 முதல் 2032 வரை சனி குரு இணைப்பு வீட்டு யோகம் உருவாகும்.
சிலர் தங்களுடைய சொந்த வீட்டை வாங்குவார்கள். சிலர் பழைய வீட்டை விட்டு பெரிய பங்களா அல்லது அபார்ட்மெண்ட் வாங்குவார்கள். சிலர் வெளிநாட்டிலோ அல்லது பெரிய நகரத்திலோ நிலம் முதலீடு செய்வார்கள். அந்த வீடு சாதாரண வீடு அல்ல, அதன் கதவுகள் ராஜயோகம் திறக்கும் வாயிலாக மாறும். அவர்கள் வாங்கும் வீடு சூரிய ஒளி நிறைந்த அமைதியான இடமாக இருக்கும். அதில் அவர்களின் அதிர்ஷ்டம் குடியிருக்கும். குறிப்பாக சூரியன், குரு, சுக்கிரன் அல்லது சந்திரன் நான்காம் பாவத்தில் இணைந்திருந்தால் வீடு வாங்கும் யோகம் இரட்டிப்பாகும். கார் வாங்கும் யோகம். சிம்மத்தின் கம்பீரம் சாலையில். சிம்மராசிக்காரர்கள் சாலையில் செல்லும் போது அவர்களின் காரே அவர்களின் குணத்திற்கு ஒத்தாக இருக்கும். பெருமை, கம்பீரம், செல்வம். 2030 2034 காலம் இவர்களுக்கான வாகன யோகம் மிக வலுவாக இருக்கும். அந்த காலத்தில் புதிய கார் வாங்கும் வாய்ப்பு உறுதி. சிலருக்கு வெளிநாட்டு பிராண்ட் கார் வாங்கும் வாய்ப்பு உள்ளது. வெறும் வாகன வசதி அல்ல, அதிகாரமும் ஆடம்பரமும் கலந்த ராஜயோகம். இந்த யோகம் உருவாகும் போது இவர்களின் வாழ்க்கையில் அவதானம், புகழ், செல்வம் மூன்றும் ஒன்றாக வந்து சேரும். கார் சக்கரம் சுழலும் போது அதிர்ஷ்டமும் சுற்றி வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக இவர்களின் வருமானம் திடீர் உயர்வை காணும். புதிய வணிகங்கள், முதலீடுகள், பங்குச்சந்தை, வெளிநாட்டு பணவரவு ஆகியவை வெற்றிகளை அளிக்கும். சில சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் கைகளில் நிதி சுயாதீனம் அடைவார்கள். அதாவது வேலை இல்லாமலே வருமானம் வரும் நிலை. இது சூரியன் தரும் ஆசீர்வாதம். தன்னம்பிக்கையால் சம்பாதிக்கும் செல்வம். அவர்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயிலும் அவர்களின் உழைப்பும் ஆற்றலும் தெரியும். சனி மற்றும் குரு சேர்ந்து அவர்களின் செல்வ பாவத்தை வலுப்படுத்தும். அடுத்ததாக அதிர்ஷ்ட யோகம் வாழ்க்கையை மாற்றும் தருணங்கள். 2028 2033 காலம் இவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். வீடு, வாகனம், நிலம், வணிகம் நான்கு திசைகளிலும் அதிர்ஷ்டம். 2033 2035 வரை வெளிநாட்டு பயண யோகம் உருவாகும். 2036க்கு பிறகு அவர்களுக்கு பிரபல நிலை, பொதுமக்கள் ஆதரவு, பெயர், புகழ் தானாகவே வந்து சேரும். இது சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தாமதமாகவே வரும். ஆனால் அது வந்தால் நின்று போகாது. அவர்கள் அனுபவிக்கும் வாழ்க்கை சோதனையின் முடிவில் சூரியனின் பிரகாசம் போல இருக்கும். மேலும் சிம்மராசியில் பிறந்தவர்கள் சோதனைக்காக அல்ல, சிறப்புக்காக. அவர்களின் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை மேலும் உயர்த்தும். அவர்கள் கண்ணீரால் விதைக்கும் விதைகள் வெற்றியாக மலரும். அவர்கள் வாழும் வாழ்க்கை ராஜபட்டேசகம் என்று நடக்கும் கதையாக. வீடு வரும், கார் வரும், செல்வம் வரும். அதோடு மரியாதை, மகிழ்ச்சி மற்றும் ராஜயோகம் அவர்களின் வாழ்வில் சூரிய ஒளியில் ஒளிரும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு சாதாரண பாதை அல்ல, அது ஒரு ஒளியின் பாதை. சூரியன் இவர்களின் அதிபதி என்பதால் இவர்களின் விதி எப்போதும் வெளிச்சமே. வெளிச்சம் குறைந்த நேரங்களில் கூட அந்த வெளிச்சம் அவர்களை வழிநடத்தும். மேலும் இந்த காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய யுகம் தொடங்கும் நேரம். குரு உச்சத்தில் இயங்குவதால் புதிய வேலை வாய்ப்பு, அரசு பதவி அல்லது மேலாளர் நிலை, வெளிநாட்டு வாய்ப்பு, வீடு வாங்கும் அதிர்ஷ்டம், வாகன யோகம் எல்லாம் ஒன்றாக வந்து சேரும். 2027 சிலருக்கு வீடு என்பது கனவல்ல, நிஜம். அந்த வீட்டில் குடியிருக்கும் போது சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையின் புதிய பக்கத்தை திறப்பார்கள்.
வீடு இவர்களுக்கு வெறும் குடியிருப்பு அல்ல, அது அதிர்ஷ்டத்தின் அரண்மனை. வாகன, செல்வ, புகழ் மூன்றும் இணை ராஜயோகம். சுக்கிரன், சூரியன், குரு சேரும் போது உருவாகும் இந்த மூன்று கிரக யோகம் இவர்களின் வாழ்க்கையில் மின்னல் மாற்றத்தை உருவாக்கும். அந்த நேரத்தில் புதிய கார் வாங்கும் அதிர்ஷ்டம், தொழிலில் உயர்ந்த பதவி, குடும்ப வளர்ச்சி, நிதிநிலை பல மடங்கு உயர்வு எல்லாம் ஒரே நேரத்தில் நடக்கும். சில சிம்ம ராசிக்காரர்கள் புதிய ஆடம்பர வாகனம் வாங்குவார்கள். அது வெறும் வாகனமல்ல, அவர்களின் கம்பீரத்தையும் கௌரவத்தையும் காட்டும் சின்னம். அந்த கார் சாலையில் செல்லும் போது மற்றவர்கள் திரும்பி பார்ப்பார்கள். இவர் சாதாரணமில்லை, இவர் ராஜவம்சம் என்று கூடுவார்கள். இந்த காலம் இவர்களின் பண நெருப்பு வெடிப்பு காலம். புதிய வணிகம் தொடங்கும் ஆசை இருந்தால் இதுவே சரியான நேரம். புதிய முதலீடு, புதிய வாய்ப்புகள் மற்றும் வங்கி கணக்கில் அதிகம் சேரும் காலம் இது. இவர்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்த பெரிய லாபம் இதே நேரத்தில் இதே மாதத்தில் வந்து சேரும். சிலர் பங்குச்சந்தை அல்லது வெளிநாட்டு வருமானம் மூலம் பெரும் செல்வம் சேர்த்து கொள்வார்கள். இந்த காலத்தில் சனி பிளஸ் குரு பிளஸ் சூரியன் சேரும் யோகம் ராஜபீட யோகம் உருவாக்கும். அதாவது உயர்ந்த பதவி, புகழ், மரியாதை, அரசியல் செல்வாக்கு ஆகியவை கிடைக்கும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு பாக்கியம் மிகுந்து வரும். சிலர் வெளிநாட்டு வேலை, கல்வி அல்லது வணிக வாய்ப்பால் பெரிய வளர்ச்சி காண்பார்கள். அவர்களின் குடும்பம் அந்த காலத்தில் மேலும் சுகமாகவும் குழந்தைகள் மூலம் பெருமைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வீடு விரிவாக்கம், புதிய சொத்து வாங்குதல் அல்லது இரண்டாவது வீடு வாங்கும் யோகமும் உருவாகும். இதே நேரத்தில் அவர்கள் பெற்ற பணம் ஆன்மீக முயற்சிகளுக்கும் சமூக பணிகளுக்கும் செலவாகும். அதுவே அவர்களின் பாக்கியத்தை இரட்டிப்பாக மாற்றும்.